ஆனி மாத பிறப்பு பனிரெண்டு ராசிகளில் சப்தம ராசி அப்படி சொல்லக்கூடிய ஏழாவது ராசியான துலா ராசியை பார்க்க போகிறோம். துலா ராசின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தராசை ஏந்திய ஆண் ஆண் ராசி அது. ஸோ துலா ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது சித்திர நட்சத்திரம் மூணு நாலு, சுவாதி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு, விசாக நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு. இந்த நட்சத்திரத்தை கொண்டவங்க துளாராசி நேயர்கள். துளாராசி நேயர்களை பற்றி பேசணும்னா எல்லாரையும் சமமாக பார்க்கக்கூடியவங்க, எல்லா மனுஷங்க தான் அப்படின்னு பார்க்கக்கூடியவங்க, எல்லாத்துலேயும் வியாபார நோக்கத்தோடு இருக்கக்கூடியவங்க. ஸோ இவங்களால் நம்மளுக்கு என்ன லாபம் இருக்குது இவங்கக்கிட்ட. அதே போல் வியாபாரத்தனமாக பேசணுன்னா துளாராசி நம்பர் ஒன்று. அதே நீங்கள் வந்து ஒரு ஸ்பீச்சாக கொடுக்கணும், ஒரு இடத்துல பேசணும் அப்படின்னா ரொம்ப தயக்கப்படுவாங்க. ஸோ எந்த ஒரு இடத்துலையும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான ஆளுங்க, எந்த ஒரு விஷயத்தையும் தரம் பார்க்கக்கூடியவங்க. இந்த துளாராசிக்கு ஆனி மாதத்தோட பிறப்பு எப்படி இருக்குது? மகிழ்ச்சிகரமாக இருக்குது. ராசிநாதன் யார்? சுக்கிர பகவான். ராசிநாதன் வந்து இந்த ஜாதக இந்த மாதத்தில் துலா ராசிக்கு ஏழாம் இடத்துல சப்தம கேந்திரத்தில் உட்கார்ந்து ராசியவே பார்க்குறாரு. மிக சிறப்பான ஒரு அம்சமாக ஏற்படுத்தி தரப்போகுது. மகிழ்ச்சிகள் நிறைஞ்சு இருக்க போது, வாய்ப்புகளை பயன்படுத்தக்கூடிய மாதமாக இது இருக்க போது. கொஞ்ச காலமாக இருந்துட்டு வந்த மறைமுக ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், ஆரோக்கிய பிரச்சனைகளாக இருக்கட்டும், நீங்கக்கூடிய மாதமாக இதை அமைச்சு தரப்போகுது. உங்கள் ராசிக்கு இது பாக்கியஸ்தான மாதமாக இருக்கிறதுனால தொட்டது தொடங்கி வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஸோ ராசிநாதனுக்கு பொருளாதாரத்தை பற்றி பேசும்போது பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்திலே உட்கார்ந்துருக்காரு. வரவுகளில் சிறு சிறு தடைகள் ஏற்பட்டாலும் முழு பணமும் உங்களை வந்து அடையும். பொருளாதார உயர்வை சந்திக்கக்கூடிய மாதமாக இது இருக்க போகுது. பேச்சில் நிதானத்தை கொண்டு வர்றது சிறப்பை ஏற்படுத்தி தரும். ஒரு சில இடங்கள்ல பேச்சு மூலியமாகவே வாக்குவாதத்தையும் அமைச்சு கொடுக்கறதுனால எந்த இடங்கள்ல அமைதி காக்குறீங்களோ அந்த இடம் நிம்மதியை ஏற்படுத்தி கொடுக்கும். முயற்சிகள் வெற்றி ஏற்படுத்தி தரப்போகுது. பயணங்கள் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இது இருக்க போகுது. ஒரு சிலர் பூர்வீகமான சொந்த ஊருக்கு போய் இருக்கக்கூடிய அங்கே இறைவனாக இருக்கட்டும், இல்லை சொந்த பந்தங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. நீண்ட நாள் நட்பு நீடிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஸோ சிலர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கூல் மேட்ஸுன்னு சொல்லுவாங்க, காலேஜ் மேட்ஸுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப நாள் கழித்து அவங்கள பார்த்து அந்த பழைய ஞாபகங்களை வந்து ரம்மியமாக தொடங்கக்கூடிய மாதமாகவும் இது ஏற்படுத்தி கொடுக்க போகுது. தாய் வழி உறவுகளாக இருக்கட்டும், தாய் வழி பேச்சுவார்த்தைகளாக இருக்கட்டும், கொஞ்சம் நிதானித்து கையாள்வது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே நேரத்தில் நாலாம் ரா பாவத்தில் சந்திர பகவான் திக்பலமாக இருக்கிறதுனால அம்மாவோட கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் குறைவாக இருந்தவங்க இந்த மாதம் சிறப்பாக அந்யோன்யத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அம்மா பிள்ளைய அம்மா பிள்ளை தான் ஏற்கனவே இப்போ ரொம்ப அதிகரித்து கொடுக்க போகுது. ஸோ அம்மாவுடைய ஆரோக்கியமும் மேன்மை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அடுத்ததாக ஐந்தாம் இடத்துல ராகு. ஸோ டெஸ்ட் டியூப் பேபிக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் பொற்காலம். அதே போல் வந்து கர்ப்பவதியாக இருக்கக்கூடியவங்க ஐந்தாவது மாதமாக இருக்கட்டும் இல்லை ஆறாவது மாதமாக இருக்கட்டும், இந்த காலகட்டத்துக்கு அதுக்குண்டான சத்தான உணவுகளை எடுத்துக்கிறது, தேவையில்லாத டென்ஷனை மனசில் போட்டுக்கிறத குறைச்சிக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். ஸோ டெஸ்ட் டியூப் பேபிக்கு சிறப்பு ஏற்படுத்தி தரும். அதே போல் துளாராசி குழந்தைகள் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா புத்தி ஸ்தானத்தில் ராகு இருக்கிறதுனால தொண்ணூறு மார்க் வாங்கிட்டாங்க அப்படின்னா எப்படி எடுத்தாங்கன்னு செக் பண்ணுறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். அதே போல் ஹரியர்ஸை கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க, பணம் கொடுத்து பண்ணிட்டாங்களா எழுதி பண்ணிட்டாங்களான்னு பார்க்குறது சிறப்பு. ஏதோ ஒரு வகையில் பாஸ் எடுத்துருவாங்க, ஆனால் பின்னாடி சின்னதாக ஏதாவது ஒரு தில்லுமுள்ளு இருக்கும், அதை பார்க்குறது சிறப்பாக இருக்கும். சிலருக்கு பொ படிக்காமலே டாக்டர் பட்டம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சிலர் கௌரவ ரீதியாக பணம் கொடுத்து டாக்டர் பட்டம் வாங்கிறதுக்கான வாய்ப்பை இந்த மாதம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆறாம் இடத்துல சனி பகவான் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உடம்புல இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ் வந்து செயல்பாடு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோ ஆகும், மந்தத்தன்மை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. உணவை உணவு வந்து பார்த்திங்கனாக்கா பசிக்காமலே சாப்பிடக்கூடிய சாப்பிடக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதனால் செரிமான பிரச்சனைகள் ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது மலச்சிக்கல், அதனால் ஒற்றை தலைவலி, ஒரு ரிலாக்ஸேஷனே இல்லாத ஒரு நிலை. அப்போ செரிமான சார்ந்த விஷயங்களுக்கு என்னென்ன உணவுகள் எடுத்துக்கிறோமோ, ஒரு வாக்கிங், ஒரு மெடிடேஷன் எடுத்துக்கிறது சிறப்பாக இருக்கும். சரி, ஆரோக்கிய விஷயத்தில் செரிமானம் சார்ந்த விஷயத்தில் கவனம் தேவை. இரும்பு சத்து குறைவு ஏற்படுத்துறது, அதன் மூலிமா ஹேர் லாஸ், துலா ராசிக்கு ஹேர் லாஸ் ரொம்ப அதிகம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ பேர்ச்சம்பளம் எடுத்துக்கிறது, சிறப்பு எடுத்துக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லறம், ஏழாம் இடத்துல சுக்கிரன் உட்கார்ந்துருக்காரு. இல்லறம் சார்ந்த விஷயங்கள் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஒரு நாள் ஃபுல்லாக கொண்டாட்டமாக இருக்கும். திடீர்னு ஒரு வார்த்தை மூலியமாக மனஸ்தாபம் ஏற்படுத்தி அழுது உச்சக்கட்ட ஸ்ட்ரெஸ்ஸுக்கு போகிறதெல்லாம் ஏற்படுத்த போகுது. அப்போ என்ன செய்யலாம்? எந்த இடத்துல லிமிட்டாக ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளேயே எந்தெந்த கட்டுப்பாடு இருக்கோ அந்த லிமிட்டேஷனோடு இருந்துக்கிறது. இது பிடிக்காதா வேணாம் விட்டுருங்க. கிடைக்காதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அதை கேட்டு அழுது பிரச்சனை வந்து என்ன விஷயம்? அப்போ என்ன விஷயமோ அந்த ஒரு லிமிட்டேஷனோடு இருந்துக்கிறது உங்களோட இல்லற சுகத்தையும் சரி கணவன் மனைவியோட அந்யோன்யத்தையும் ஸ்மூத்தாக எடுத்துகிட்டு போகும். திருமணம் திருமணம் வந்து கை கூடக்கூடிய மாதமாக இதை அமைச்சு தரப்போகுது. திருமணம் ரொம்ப நாளாக பார்த்துட்ருக்கோங்க, அமையவே இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க சட்டுன்னு வரன் அமைஞ்சு இப் இப்போ இதுக்கா இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம் அப்படின்ற மாதிரி அமைச்சு கொடுத்துரும். சிலருக்கு இந்த மாதம் நிச்சயதார்த்தமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுக்கு அடுத்ததாக உத்தியோகம். உத்தியோகம் சொல்லும் போது உத்தியோகத்தில் வந்து திறமைக்கேற்ற பாராட்டுக்கள் இருக்குது, கொஞ்சம் சோம்பேறித்தனமும் இருக்குது. அதை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டா உத்தியோகம் மிக சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே நேரத்தில் உங்களோட ப்ராஜெக்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வெளியில் பேசாமல் இருக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். சில விஷயங்கள் வந்து லூஸ் டாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது இந்த துலா ராசிக்கு இப்போ உள்ள கிரக சேர்க்கை மூலயமா அதிகமாக இருக்கும். அதை குறைச்சிக்கிறது நல்லது. சரி, அடுத்தது தொழில். பத்தாம் அதிபதி நான்காம் இடத்துல தொழில் மிக சிறப்பான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இராணுவத்தில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், அதுக்கு உண்டான ட்ரெஸ்ஸு தைக்கிறவங்க, இந்த யூனிஃபார்ம் சம்மந்தப்பட்ட டெய்லர்ஸு அவங்களுக்கெல்லாம் வந்து சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. உணவு சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த மாதம் மிக சிறப்பான யோகத்தை ஏற்படுத்தி தரப்போகுதுங்க. அதில் எந்த தொழில்காரங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த சிறு வியாபாரங்கள் சொல்லக்கூடியது, தினசரி வியாபாரங்கள், இன்றைக்கி தான் இந்த காயை விற்றாகணும், இன்றைக்கி தான் இந்த பூவை விற்றாகணும். ஸோ சிலதில் வந்து எக்ஸ்பைரி டேட்டோடு வரக்கூடிய உணவை வச்சு விற்கக்கூடியவங்க இந்த மாதத்தில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ திடீர்னு பார்க்கும்போது எக்ஸ்பைரி ஆனதை கொடுத்தா அது ஒரு இஷ்யூ ஆக்கி சின்ன சின்ன பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ண இருக்கிறனால இதில் கவனமாக இருக்கிறது சிறப்பாக இருக்கும். ஸோ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா லாபஸ்தானத்தில் செவ்வாய் கேது உட்கார்ந்துருக்கு. பல் சார்ந்த விஷயத்தில் கவனம் தேவை. அதே போல் சொத்து சார்ந்த விஷயங்களில் வந்து அமைதி காக்கிறது சிறப்பாக இருக்கும். இப்போ ஒரு சொத்தை பிரிக்கிறாங்க, ஒரு வழக்கு நடக்குது அப்படின்னா உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதை வாயை மூடிட்டு வாங்கிட்டு வந்துடுறது சிறப்பு. அந்த இடத்துல குரலோ இல்லை நீங்கள் எனக்கு இது அது கம்மின்னு ஒரு வாதாடும் போது தான் பிரச்சனைகளை தொடங்க ஆரம்பிக்கும். ஸோ உங்களுக்கு முறையாக வர வேண்டியது வந்துச்சா டக்குன்னு வாங்கிட்டு வந்துடுறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். வாகனங்களால் ஃபைனுங்க, ஹெல்மெட் போடாமல் போகிறது, வண்டி வந்து பழுதாகி நடு ரோட்டில் நிற்கிறது, இதனால் வாகனத்தை வந்து சரி பார்த்துக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். மேலும் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த துளாராசி நேயர்களுக்கு இந்த மாதம் மிக சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்க, வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்க நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு கண்டிப்பாக ஐயனார். ஏன்னா ஐயனாராக இருக்கட்டும், அப்படி இல்லை முனீஸ்வரராக இருக்கட்டும், கையில் ஆயுதத்தோட வெட்ட வெளியில் இருக்கக்கூடிய எல்லை தெய்வத்துக்கு முன்னாடி போய் நில்லுங்க. மிக சிறப்பான ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வழிபாடு பல நஷ்டங்கள்லேருந்தும் சரி, தேவையில்லாத வாக்குவாதங்கள்லேருந்தும் தப்பிச்சு கொடுக்கும். ஸோ இது முடியாதவங்க வாழ்வியல் பரிகாரமாக சின்னதாக செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெருவில் இருக்கக்கூடிய நாய்கள், கால்நடைகளுக்கு உணவு கொடுக்கறது மிக சிறப்பான ஒரு அம்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு பிஸ்கெட்டோ இல்லை வீட்டில் செய்கிறத வந்து முதல்ல எடுத்துகிட்டு போய் கொடுங்க. மிச்ச மீதியை கொட்டுறதை விட முதல்ல ஒரு இல்லையா என்னால் அப்படிலாம் கொடு, ஒரு பிஸ்கெட் பாக்கெட் வாங்கி போடுங்க.
அதுவும் நீங்கள் பிறந்த கிழமை இல்லை நீங்கள் பிறந்த நட்சத்திரம் அன்னைக்கு செய்கிறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். துளாராசி நேயர்களுக்கு இந்த ஆனி மாத பிறப்பு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாகவும் மாற்றமாகவும் அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்திற்கு வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக கிரவுண்ட் மவுண்டட் சோலார் பிளான்ட் மற்றும் ரூஃப் டாப் சோலார் பிளான்ட் அமைத்து மின்சார தேவையை நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Contact double nine four double zero five two three seven eight. Sastinatha E P C Solutions India Private Limited, Chennai.